வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து மொச்சை குருமா எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்க்ரீடியன்ஸ் அளவு சொல்லிடுறேன். சூப்பராக இருக்கும், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், செமையாக பண்ணலாம் வாங்க. இதோடையே வந்து நான் ஒரு 2 உருளைக்கிழங்கு கத்திரிக்காவும் வந்து போடுறேன். கொஞ்சம் சோயா பீன்ஸு, சின்ன மீல் மேக்கர் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு 1/2 அன் ஹவர் ஊற போட்டு எடுத்துக்கோங்க. மொச்சையும் வந்து நல்லா வந்து ஒரு 2-3 தண்ணியில் க்ளீன் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து அந்த ட்ரையான மொச்சை போடுறீங்கன்னா ஒரு 7 ஹவர்ஸ் ஊற போட்டு எடுத்துக்கோங்க. அரைக்கிறதுக்கு 1 ஸ்பூன் தனியா, அரை ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, ஒரு 15 மிளகு, 3 வரமிளகாய், தேங்காய் கொஞ்சம், சின்ன வெங்காயம் 7, இதெல்லாம் வந்து வதக்கி அரைச்சிக்கலாம். தாளிப்புக்கு இந்த அளவு பட்டை, கொஞ்சம் கல்பாசி, 3 கிராம்பு, இஞ்சி பூண்டு வந்து 1.5 ஸ்பூன் வந்து இப்படி ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் பெரிய சைஸ் ஒன்று இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. தாளிப்புக்கு தக்காளி 1, கொஞ்சம் கருவேப்பிலை. அரைக்கிறதுக்கு 1 ஸ்பூன் கடலெண்ணெய் இதில் ஊற்றிருக்கேன். இந்த அளவு போதும். இது எல்லாமே ஒன்றா போட்டுக்கலாம். இது லைட்டாக வதக்குனா போதும். இதோடய கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். சிம்மில் வச்சுட்டு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இதோடைய தேங்காய் போட்டுக்கலாம். இந்த வதக்கிறதோடையே கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம். இங்கே ஒரு இந்த ஸ்பூனில் அரை ஸ்பூனுக்கு கம்மியாக வந்து கல்லுப்பு போட்டிருக்கேன். இது லைட்டாக வதங்கினா போதும். இதோடையே ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது பாருங்க, இந்த அளவு போதும். லைட்டாக வந்து சட்டி சூடு இருக்கிறப்ப கிளறி விட்டால் போதும். இது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு அப்புறம் வந்து இந்த குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாத்தூளோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ரொம்ப நல்லது இந்த குழம்பு மிளகாத்தூள், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது ஆறுனோன்னே அரைச்சிக்கலாம். இது குக்கர்லேயே ஒன்றா அப்படியே தாளிச்சு விட்டுறலாம். இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த பட்டையும் கல்பாசியும் போட்டுக்கலாம். அப்படியே கருவேப்பிலையும் வெங்காயமும் போட்டுக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர்றப்ப தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியோடைய அந்த கிராம்பும் போட்டுக்கலாம். கிராம்பு வந்து பட்டை போடுறப்ப போட்டால் தெறிக்கும் அது. அதனால தான் நான் மேக்ஸிமம் வந்து வெங்காயம்.